ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. முருங்கைப்பூ கூட்டு செய்முறை எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முருங்கை மரம் வீட்டில் இருக்கிறவங்க, முருங்கைப்பூ கிடைக்க வாய்ப்பு உள்ளவங்கெல்லாம் இந்த உணவை கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ சத்து நிறைந்த உணவு இது. மழைக்காலங்களில் முருங்கை மரம் கொஞ்சம் காற்றடிச்சாலே கீழே உடஞ்சி விழுந்துடும். அந்த மாதிரி வரும்போது நாங்கள்லாம் என்ன செய்வோம், முருங்கை மரத்தில் உயரமாக போகிற கொப்புகளெல்லாம் உடச்சிட்டு அதில் கிடைக்கிற பூ கீரையெல்லாம் சமைச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி கிடைச்ச பூ தான் அதை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பூவை இப்படி அந்த குச்சி இல்லாமல் கிள்ளி எடுத்துக்கணும். இப்படி கிள்ளி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு கொத்து கீரையும் உருவி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மசாலா கொஞ்சம் அரைச்சிக்கணும். ஏற்கனவே உங்களுக்கு முருங்கைக்கீரை அவியலெல்லாம் காமிச்சிருக்கேன், இதே மசாலா தான் காமிச்சிருக்கேன். அதே மசாலா தான் இப்பவும் சேர்க்கணும். கொஞ்சம் சோம்பு, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு வச்சுக்கணும். ரெண்டு மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் தூள், சின்ன வெங்காயத்தில் ஒரு நாலு வெங்காயத்தையும் இதோடு சேர்த்து அம்மியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு கூட்டு செய்யலாம். மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. ஐம்பது கிராம் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்துருக்கேன். இந்த தண்ணியையும் இதில் மசாலா அரைச்ச தண்ணியோட சேர்த்துக்கிடுவோம். இதை எடுத்து வச்சிடலாம். இதில் மசாலா கரைச்சிக்கிறோம். அடுப்பில் சட்டியில் எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. முதல்ல கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துக்கிடுவோம். பூண்டு ரெண்டு பல்லு நசுக்கி வச்சுருக்கேன், அந்த பூண்டையும் சேர்த்துக்கிறோம். பூண்டு முருகினதுக்கு பிறகு தான் வெங்காயம் சேர்க்கணும். பூண்டு முருகிடுச்சு. இப்போ கொஞ்சம் வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். ரெண்டு மிளகாயும் சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கிடுச்சு. மசாலாவை தூக்கி வச்சிடும். உப்பு சேர்த்துட்டேன் மசாலாவில். சூடு வரட்டும், பூவை சேர்க்கலாம். மசாலா சூடு வந்துருச்சு. பூவை கீரையும் பூவும் சேர்ந்து தான் செய்கிறோம். மூடி கொஞ்ச நேரம் வேகட்டும். பூ வெந்த வாசம் வருது பார்க்கலாம். முருங்கைக்கீரை மாதிரி இதையும் ரெண்டு நிமிஷம் தான் வேக விடணும். அந்த வாசனை வந்த உடனேயே திறந்து பார்த்து தேங்காய் பூ பாசிப்பருப்பெல்லாம் சேர்த்துடணும். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? பூ நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பூவை சேர்த்துக்கணும்.
வேக வச்ச பாசிப்பருப்பையும் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு மழை மழன்னு ஒரு கொதி கொதித்தோடனே ஸ்டவ் அணைச்சிடணும். அவ்வளோதான், சுவையான முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆயிரும். இது கண்ணுக்கு, நகைக்கண்களுக்கு, பற்களுக்கு எல்லாத்துக்கும் நிறைஞ்ச சத்து இருக்குது. வைட்டமின் சத்து, தாதுப்பு சத்து, புரோட்டீன் சத்து எல்லாம் இந்த முருங்கை பூவில் இருக்கிறதுனால இதை நான் இந்த மாதிரி பூவை வேஸ்ட்டு பண்ணாமல் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சா மற்றவங்க சொல்லுங்கள். இதே மாதிரி நாளை நாள் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.